ஷாபான் மாதத்தின் பதினைஞ்சாவது இரவு பராத்துக்குரிய இரவு, சிறப்புக்குரிய இரவு. அதாவது மகரிப் வட்டத்திலிருந்து சுபக வரையும் அது இருந்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் துஆ கேட்கணும் என்று சொன்னால் மூணு யாசின் ஓதணும். ஒரு யாசின் ஓதுற என்னத்துக்காண்டி சொன்னால் நம்முடைய வாழ்நாள் நீள நீள வேண்டும் என்று கேட்க வேண்டும். அதுக்கு பிறகு துஆ ஓத வேண்டும். ரெண்டாவது தரம் யாசின் ஓதுகின்ற போது நமக்கு நோய் நொடிகள் வராமல் இருக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். அதுக்கு பிறகு துஆ ஓத வேண்டும். மூணாவது ஓதுற அப்படின்னா மற்ற இடத்திலே நாம் கையேந்தாத வண்ணம் நமக்கு தேவைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்க வேண்டும். அதில் ஏதோ ஒரு துஆ என்னன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். அல்லாஹும்ம யாதல் மன்னி வலா யுமன்னு அலைஹி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யாதத் தௌலி வல் இன்ஆம். லா இலாஹ இல்லா அன்த் லஹரல் லாஜிஈன் வஜாரல் முஸ்தஜீரீன் வ அமானல் காயிஃபீன். அல்லாஹும்ம இன் குந்த கதப்தனி இன்தக் ஃபீ உம்மில் கிதாபி ஷகியன் அவ் மஹ்ரூமன் அவ் மத்ரூதன் அவ் முக்தரன் அலைய ஃபிர் ரிஸ்க் ஃபம்ஹு அல்லாஹும்ம பிஃபத்லிக் ஷகாவதி வ ஹிர்மானி வ தர்தி வக்தார ரிஸ்கி வ அஸ்பித்னி இன்தக ஃபீ உம்மில் கிதாபி சயீதன் மர்சூக்கன் முவஃபகன் லில் கைராத். ஃபஇன்னக குல்த வ கௌலுகல் ஹக்கு ஃபீ கிதாபிகல் முனஸ்ஸல் அலா லிசானி நபியிகல் முர்சல் யம்ஹு அல்லாஹு மா யஷா வ யுஸ்பித்து வ இன்தஹு உம்முல் கிதாப். இலாஹி பித்தஜல்லில் அஅலம் ஃபீ லைலத்தின் நிஸ்ஃபி மின் ஷஹ்ரி ஷஅபான் அல் முகர்ரம் அல்லதி யுஃப்ரகு ஃபீஹா குல்லு அம்ரின் ஹகீம் வ யுப்ரமு அன் தக்ஷிஃப அன்னா மினல் பலா மா நஅலமு வமா லா நஅலம் வமா அன்த அஅலமு இன்னக அன்தல் அஅஸ்ஸுல் அக்ரம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நான் ஓதிய துஆவினுடைய தமிழாக்கத்தை சொல்கிறேன், கேளுங்கள். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகும். சலவாத்தும் சலாமும் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உயர் குடும்பத்தார், திருத்தோழர்கள், அவர்களின் நல்வழி வாழ்ந்தோர் அனைவர் மீதும் உண்டாவதாக. யா அல்லாஹ், யாராலும் உதவி செய்யப்படாத நிலையில் உதவி புரிபவனே, ஆற்றலும் அன்பளிப்பும் உடையவனே, ஒதுங்குபவர்களின் தெளிவானவனே, அடைக்கலம் தேடுபவர்களுக்கு அடைக்கலம் அளிப்பவனே, உன்னையன்றி உண்மையாக வணங்கப்படக்கூடியவன் யாரும் இல்லை. யா அல்லாஹ், உம்முல் கிதாபு என்ற உனது ஏட்டில் உன்னிடம் என்னை துப்பாக்கியவனாக அல்லது சுவனத்தை விட்டும் தடுக்கப்பட்டவனாக இரணத்தில் நெருக்கடியாக்கப்பட்டவனாக நீ எழுதியிருந்தால் அதை அழித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எனது துப்பாக்கியத்தனத்தையும் வாழ்வாதார தடையையும் உனது விரட்டுதலையும் இரணத்தின் நெருக்கடியையும் உனது அருளினால் நீக்கி விடுவாயாக. உம்முல் கிதாப் என்ற கேட்டில் உன்னிடத்தில் நட்பாக்கியவனாக இரணம் அளிக்கப்பட்டவனாக என்னை நிலைப்படுத்துவாயாக. ஏனெனில் உனது சொல் உண்மையானதாக இருக்கும் நிலையில் உன்னால் இறக்கப்பட்ட திருமறையில் உன்னால் அனுப்பப்பட்ட தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாவின் மூலம் நீயே கூறியுள்ளாய். அல்லாஹ் நாடியவர்களை மன்னிப்பான், அவன் நாடியவர்களை சரிப்படுத்துவான். மேலும் அவனிடமே உம்முல் கிதாபு ஏடு இருக்கிறது என்று நீ கூறியிருக்கின்றாய். யா அல்லாஹ், தீர்ப்பு செய்யப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் பிரிக்கப்படும் அத்தகைய சங்கையான ஷாபான் மாதத்தின் மத்திய இரவான பராஅத் இரவில் உள்ள மகத்துவத்தின் பொருட்டால் நாங்கள் அறிந்த அறியாத நீ அதிகம் அறிந்த துன்பங்களின் சோதனைகளை எங்களை விட்டும் நீக்குவதை நாங்கள் உன்னிடம் கேட்கிறோம். நிச்சயமாக நீயே மிக கண்ணியமானவனாகவும் சங்கையானவனாகவும் இருக்கின்றாய். ஸல்லல்லாஹு அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையிதினா முஹம்மத். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.